விசில் போடு சாங் அது. அதில் வந்து 100 வியூஸ் அடிச்சிருச்சு, அடிக்க போச்சு. அப்போ நான் போஸ்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். வெற்றிகரமாக 100வது வியூஸ் எல்லாம் போச்சு. ஒரு அதாவது வந்து என் லைஃப்பில் ஒன்று நினைக்கிறேன், அதை பண்ணலான்ட்டு பண்ணிடுறேன். ஆனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் யோசிக்கிறேன் ஏன் இப்படி பண்ணோம் அப்படின்ட்டு. எனக்கே சத்தியமாக பிடிக்கல இப்போது. இப்போ வந்து என் ஃபேஸ் உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஹேர் வந்து மொட்டை அடிச்சிருக்கேன், அதனால தான் இப்படி இருக்குது. இப்போ ரீசெண்டாக தெரியும், திருப்பதி போன வீடியோவும் அழிச்சிட்டேன். ரொம்ப கடுப்பாக இருக்குது. நான் ஒரு சொன்னதுனால இப்போது பாதி பேருக்கு பிடிச்ச வீடியோஸ் எல்லாம் போயிடுச்சு. பரவாயில்ல, பழைய கிளாஸ் கார்டு கிங்கு, பழைய அதாவது old clash squad king, old JTG siruthai, அப்புறம் நியூ வீடியோவோடு உங்களோட வரேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு விஷயம் முக்கியமாக உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜிடிஎஸ் video, அந்த ஜிடிஎஸ் வீடியோ காப்பிங்கிறீங்க, ஏன் அது என்னன்னு தெரில. எல்லோரும் அப்படி சொல்லலை, பாதி பேர் அப்படி சொல்கிறீங்க. இனிமேல் ஜிடிஎஸ் video வந்து நிறையா வரும். இந்த இவேல்ஸ், அதான் கூலக்ஸ்ன்னு பேர் வைக்க வேணாம், ஏன்னா ஜிடிஎஃப் ஏற்கனவே போட்டார். அதனால் கூலக்ஸ்ன்னு வைக்காமல் ஈவேல்ஸ் அப்படின்னு வைக்கலாட்டி ஈவேல்ஸ்னு வச்சுட்டேன். இனி அதே மாதிரி தான் வீடியோ வரும். பை. இதே மாதிரி வீடியோ வராது, இதுக்கடுத்து நிறைய வீடியோ வரும், ஃப்ரீ வேறு வரும். நீங்கள் வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்ன கேம் ப்ளே வேணால் சொல்லுங்கள், அப்போ பார்த்துக்கலாம்.